அமெரிக்காவோட இன்டெல் உதவிகள் உக்ரைனுக்கு நிறுத்தப்பட்டதுக்கு அப்புறமா பிரான்ஸோட சில நிறுவனங்கள் இப்போ உக்ரைனுக்கு உதவுறதுக்கு முன் வந்திருக்காங்க. ஆக்சுவலாக இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கிடையாது. ஏன்னா அது கொஞ்சம் தெளிவாக நான் நாளைக்கு காலையில் அதுக்கான வீடியோ நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இப்போ எதுக்கான வீடியோ, இந்த வீடியோவில் நீ எதை பற்றி பேச போகிறேன்னா, நேற்று வந்து நம்ம ஒரு விஷயத்த சொல்லியிருப்போம். இந்த மாதிரி கர்ஸ்கில் வந்து ரஷ்யாவோட திடீர் கவுண்டர் அஃபென்சிவை வந்து உக்ரைனால வந்து மேட்ச் பண்ண முடியல. அவங்க வந்து எந்த விதத்தில் வந்து எந்த டைரக்ஷன்ஸ்ல இருந்து ரஷ்ய வீரர்கள் அவங்களை அடிக்கிறாங்க, இல்லை என்ன அந்த இடத்துல நடந்துட்டு இருக்குன்றதை சுதாரிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 3000லேருந்து 4000 வீரர்கள் வரைக்கும் இந்த கர்ஸ்கில் ட்ராப்ல மாட்டிக்கிட்டாங்க. 32 பாலங்களில் 26 பாலங்களுக்கும் அதிகமாக ரஷ்யா உடைச்சிட்டாங்கன்னு. இப்போ இன்னைக்கு இந்த வீடியோக்கான கண்டென்ட்டை நம்ம எடுத்து முடிச்சு லாஸ்ட் மினிட்ல யூகேவோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோட ஒரு ரிப்போர்ட் வெளியில வந்திருக்கு. அதுலேயும் இதே விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது கூடவே அடுத்தடுத்து என்னென்ன நடந்திருக்கு, ஜலன்ஸ்கி அவரோட ஒரு ஸ்டேட்மெண்ட்ல ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. மார்ச் 2ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும், அதாவது இடைப்பட்ட இந்த 7 நாட்கள்ல மட்டும் 1200க்கும் அதிகமான கிளைட் பாம்ஸையும் 890க்கும் அதிகமான ட்ரோன்ஸையும் ரஷ்யா உக்ரைன் மேலே ஏவி இருக்காங்க. சராசரியாக பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு 300க்கும் அதிகமான ப்ரொஜெக்டைல்ஸ் உக்ரைன் மேலே ஏவப்படுற மாதிரி. ஸோ இது சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டட் செய்திகளையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி Tamil Pokkisham TP Trendings. ஆக்சுவலாக இன்னைக்கு வீடியோவில் நம்ம அந்த பிரான்ஸ் சம்மந்தப்பட்ட செய்தியை தான் பார்க்க வேண்டியது. ஏன்னா அமெரிக்காவோட இன்டெலிஜென்ஸ் இன்புட்ன்றது உக்ரைனுக்கு கிடைக்கிறது எந்த அளவுக்கு முக்கியம், இல்லை அதன் மூலியமா எந்த அளவுக்கு சிக்னல்ஸை இவங்க ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் என்ன விதத்தில் இவங்க இந்த டேட்டாவை ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை இந்த இன்டெலிஜென்ஸ் இன்புட்னா என்ன விதத்தில் கிடைக்குதுன்றது நமக்கு தெரியாது. இப்போ ஒரு இடத்துல இத்தனை கப்பல்கள் இருக்குதுன்றதை கொடுக்கறதும் இன்டெலிஜென்ஸ் இன்புட் தான். அந்த கப்பல்கள் உண்மையிலேயே உண்மையான கப்பல்கள் தானா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய வேற ஏதாச்சும் ஜஸ்ட் ஒரு டம்மி நிறுத்தி வச்சிருக்காங்களா, அந்த கப்பல்களில் ஆயுதங்கள் இருக்கா, இல்லை எந்த இடத்துல ப்ரிசிஷனாக அடிக்கணும்னு கொடுக்கறது இன்டெலிஜென்ஸ் இன்புட் தான். ஆனால் இதுக்கு நடுவில் நிறைய செய்திகள் வந்துருச்சு. ஏன்னா இந்த கர்ஸ்க் அஃபென்சிவ்ன்றது ரஷ்யாவில் இப்போ பெரிய அளவில் பண்ணப்பட்டு இருக்கு. ஸோ அதனால இந்த ஒரு வீடியோன்றது முழுக்க முழுக்க இந்த கர்ஸ்க் சம்மந்தப்பட்ட செய்திகளை பார்க்கறதுக்காகவும், இப்போ அந்த இடத்துல கள நிலவரம் என்ன நடந்துட்டு இருக்குன்றதை பார்க்கறதுக்காகவும் தான். இப்போ உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் இந்த ஒரு மேப்பை நீங்கள் பாருங்க. இதில் வந்து இந்த ரெட் கலர் இருக்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டாக ரஷ்யாவில் பிடிக்கப்பட்டுருச்சு. இந்த ஒரு மாதிரி ப்ளூ கலர்ல இருக்குல்ல, அது மட்டும் தான் இப்போ உக்ரைனால ஹோல்ட் பண்ணக்கூடிய பகுதிகள். தோராயமாக ஒரு கெஸ் பண்ணுங்களேன், ஒரு 2லேருந்து 3 செகண்ட் நான் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், இல்லை ஒரு 5 செகண்ட் கூட டைம் எடுத்துக்கேன். எவ்வளவு பகுதிகளை உக்ரைன் வந்து இது வரைக்கும் இப்போ ஹோல்ட் பண்ணிட்டு இருப்பாங்க கரெக்டாக நீங்கள் நினைப்பீங்க? ஒரு டைம் எடுத்துக்கோங்க. நான் இப்போ பேசிட்டு இருக்க டைமில் நீங்கள் என்ன கெஸ் பண்ணியிருப்பீங்க? ஒரு 500 ஸ்கொயர் கிலோமீட்டர், அட்லீஸ்ட் ஒரு 400 ஸ்கொயர் கிலோமீட்டர், இல்லை ஒரு 600 ஸ்கொயர் கிலோமீட்டர். இது எதுவுமே கிடையாது. வெறும் 280 ஸ்கொயர் கிலோமீட்டர் மட்டும்தான் இன்னைக்கு மார்ச் 10ஆம் தேதி கணக்கில் உக்ரைன் கர்ஸ்குக்குள்ள ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து சொன்னது நான் கிடையாது, பிரிட்டனோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் அவங்களோட அஃபிஷியல் ட்விட்டர் அக்கௌண்ட்ல அவங்க வெளியிட்ட செய்தி இது. நான் சொன்னப்ப நேற்று நிறைய பேர் வந்து இல்லை இது ஒரு ஃபேக்கான நியூஸ், இது இப்படி ஒரு செய்தி வெளியில நடக்கவே இல்லை, அந்த இடத்துல வந்து கர்ஸ்ல ரஷ்யா நிறைய அடி வாங்கிட்டு இருக்காங்கன்னு. 3 நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் 400+ ஸ்கொயர் கிலோமீட்டர்ன்றது உக்ரைனோட கணக்கில் இருந்துச்சு. அந்த இடத்துல அவ்வளவு பகுதிகளை அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க, அந்த அளவுக்கு இடங்களை அவங்க பிடிச்சு வச்சிருந்தாங்க. ஆனால் வெறும் 2 நைட்டில் மார்ச் 8, மார்ச் 9 வெறும் இந்த 2 நைட்டில் 120 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கும் அதிகமான பகுதியை உக்ரைன் இழந்திருக்காங்க. இதோட ஒரு பகுதியாக நடந்த தாக்குதல் தான் அந்த பைப் லைன் மூலயமா உள்ள நுழைஞ்சு ரஷ்ய வீரர்கள் அடிச்சதும் அந்த 26 பாலங்களை உடைச்சதும். ஸோ இந்த அளவுக்கு அதிகப்படியான இழப்பு இப்போ உக்ரைனுக்கு ஏற்பட்டிருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு 4 இடங்கள்ல மெயினாக பார்த்தோன்னா இந்த டவுன் ஆஃப் சுட்ஸாவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் அவங்களோட தாக்குதல்ன்றது வீரியமாக நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அந்த இடத்த வந்து உக்ரைன் ஒரு லாஜிஸ்டிக் ஹப்பாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க இவ்வளவு நாள். அதாவது இந்த ஆகஸ்ட் மாசத்துல இருந்து இப்போ வரைக்கும் இது ஒரு முக்கியமான சென்டராக மாற்றி அவங்களோட ஒரு ஹப்பாக மாற்றி வச்சிருந்தாங்க. இந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு தேவையான சப்ளைஸ் எல்லாமே பிரியிற மாதிரி அதை கம்ப்ளீட்டாக இப்போ ஒட்டு மொத்தமாக அடிச்சு நொறுக்கிட்டாங்க. இதை வந்து ஜலன்ஸ்கியும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அஃபிஷியலாக ஒத்துக்கல எங்களுக்கு இந்த அளவில் வந்து இழப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு. ஆனால் என்ன ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருன்னா, இது அவரோட ஸ்டேட்மெண்ட், அவரோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல அவர் கொடுத்த செய்தி. நீங்க நம்பலைன்னா இந்த ஐடியை போட்டு செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த செய்தி எல்லாமே வெளியில கிடைச்சிரும். கடந்த 2ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் மட்டும் 1200க்கும் அதிகமான கிளைட் பாம்ஸ், கூடவே சேர்த்து 890க்கும் அதிகமான சூசைட் ட்ரோன்ஸ்ன்றது உக்ரைன் மேலே ஃபயர் பண்ணப்பட்டிருக்கு. அதுலேயும் கடந்த 24 மணி நேரத்தில் இந்த தாக்குதல்களோட வீரியம் இந்த எந்த அளவுக்கு அதிகமாக நடந்திருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு 18க்கும் அதிகமான பகுதி கர்ஸ்க், ஜாப்ரோசிஷியா, ஒடிசா, இந்த ஆக்குபைட் ரீஜன் இருக்குல்ல, ஆக்குபைட் ரீஜனோட அந்த buffer zone, current buffer zone, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட பகுதி, இப்போ கான்ஃபிளிக்ட் நடந்துட்டு இருக்க இடம், அந்த இடங்களை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுலையும் குறிப்பாக சொல்லணும்னா ஆன்டி ரேடியேஷன் மிசைல்களை பயன்படுத்தி இந்த உக்ரைனோட ரேடார் இன்ஸ்டாலேஷன்ஸ் எந்தெந்த இடத்துல இருக்கு, அவங்களோட பேட்ரியாட் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு இந்த ஒடிசா போர்ட்டை மையப்படுத்தி மட்டும் 17 தாக்குதல்கள் நேற்று ஓவர் நைட்ல நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்குறப்போ எல்லாம் ஒரே பாயிண்ட்ல தான் வந்து நிற்கும். ரஷ்யா உக்ரைனோட டிஃபென்சஸை உடைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு நடுவில் சவுதி அரேபியாவில் ஒரு பேச்சுவார்த்தை நடக்க போகுதுன்னு CNNல ஒரு செய்தி வந்துச்சு. ரஷ்யா, அமெரிக்கா, உக்ரைன், அமெரிக்கா மீடியேட்டராக செயல்பட்டு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் சவுதி அரேபியாவில் வச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட போகுது. ஜலன்ஸ்கி வந்து கூடிய சீக்கிரத்தில் சவுதி அரேபியாவுக்கு வருவார், திங்கக்கிழமை இந்த பேச்சுவார்த்தை நடக்குன்ற மாதிரி. ஆனால் அஃபிஷியலாக ரஷ்யா இதை டிக்ளைன் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரியோட ஸ்போக்ஸ்மேன் மரியா ஜக்கரோவா அவங்களோட செய்தியில சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. இதை பற்றி கிரெம்லின் இன்னும் எந்த ஒரு முடிவும் எடுக்கல. மேபி இது உக்ரைனுக்கும் அமெரிக்காவுக்குமான ஒரு பேச்சுவார்த்தையாக இருக்கலாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுலேயே இப்போ ஒரு நல்ல ஒரு உறவு கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே சண்டை வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தையா இது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரஷ்யாவுக்கோ உக்ரைனுக்கோ இப்போ சவுதி அரேபியாவில் வச்சு மற்றபடி எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடக்கிறதுக்கான அந்த பாசிபிலிட்டிஸ் இல்லைன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ வரப்போகிற நாட்களில் கண்டிப்பாக உக்ரைனுக்கும் அமெரிக்காவுக்கும் திரும்பவும் ஒரு பேச்சுவார்த்தை நடக்க போகுது. இந்த முறை வந்து சவுதி அரேபியாவோட தலைமையில் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அந்த மினரல் டீலுக்கான ஒப்பந்தமானது கையெழுத்திடப்பட போகுது. இது கையெழுத்திடப்பட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா திரும்பவும் அவங்க இந்த இடத்துக்கு வந்துருவாங்க. எப்படி இந்த போரை நிறுத்தலான்றது மட்டும்தான். ஸோ இந்த இடத்துல கிளியர் லூசர், ஒரு மிகப்பெரிய தோல்வின்றது உக்ரைனுக்கு இந்த இடத்துல ஏற்படுத்தப்பட போகுது. ஆல்ரெடி ரஷ்யா அந்த 4 ரீஜனும் கொடுக்கறத பற்றி தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த 4 ரீஜன் பற்றி ஒரு பேச்சுவார்த்தை, இதை வச்சு தான் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தணும், அப்படி ஒரு பேச்சுவார்த்தை கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா நாங்கள் பிடிச்ச பகுதி எங்களுக்கு தான், அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் எங்களுக்கு தான், இதை நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்படி கொடுக்க மாட்டோம்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இதை நீங்கள் மைண்டில் வச்சு தான் ஒரு பீஸ் டீலுக்கு வருவீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு தாட்டையே விட்டுருங்கன்னு. ஜெலன்ஸ்கிக்கு ஒரு பிடிப்பாக இருந்தது கர்ஸ்க் மட்டும்தான். அந்த கர்ஸ்க்லேயும் 4ல் 1 கூட இப்போ கிடையாது. 300 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு கீழே இது குறைஞ்சிருச்சு. இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா ஜெலன்ஸ்கிக்கு அந்த இடத்துல ஒரு பிடிப்பே இருக்காது. இது எல்லாத்துக்கும் நடுவில் அவரோட இன்னொரு ஒரு ஸ்டேட்மெண்ட், இந்த போர் ஆரம்பித்த முதல் வினாடியிலிருந்தே இந்த இடத்துல உக்ரைன் வந்து அமைதியை விரும்பிட்டு இருக்காங்க. உக்ரைன் மட்டும்தான் இந்த இடத்துல வந்து அமைதிக்கான முயற்சிகள் எடுத்தாங்க. ரஷ்யா வந்து இந்த இடத்துல அமைதியை விரும்பவே இல்லை. இவங்க அந்த இடத்துல அமைதியை தாண்டி இந்த போரை கொண்டு போகிறத மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. இதுவும் அவரோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய செய்தி தான். ஆக்சுவலாக இதை வந்து என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. உண்மையிலே ஜெலன்ஸ்கி வந்து அவர் நாட்டு மேலே அக்கறை இருந்துச்சு, இல்லை இந்த யுத்தம் வந்து முடியணும்னு நினச்சிருந்தாருன்னா 2022 துருக்கியில் வச்சு நடந்த அந்த பேச்சுவார்த்தையிலே மொத்தமாக இவங்க முடிச்சிருக்கலாம். இந்த 3 வருஷம் 2025 வரைக்கும் வந்துருச்சு, 3 வருஷத்தை தாண்டி போயிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு பெருசாக நடக்கணுன்ற ஒரு அவசியமே கிடையாது. சிம்பிளாக அவங்க அந்த இடத்துலயே முடிச்சிருக்கலாம். ஆனால் அந்த மனுஷனோட ஈகோவாலையும் யூகே பண்ண அந்த ஃபேக்கான ப்ராமிஸ்னாலையும் தான் இத்தனை நாளாக 3 வருஷத்தை தாண்டி இந்த யுத்தம் போயிட்டு இருக்கு. இப்போ லாஸ்ட் டைம்ல வந்து இந்த இடத்துல விக்டிம் ரோலை ப்ளே பண்ணால் யாரும் இதை நம்ப போகிறது கிடையாது. இவர் அப்படியே விக்டிம் ரோலை ப்ளே பண்ணி இவர் நல்லவர் தான், இவர் உத்தமர் தான், இவர் உக்ரைனுக்காக அவ்வளோ செஞ்சிருக்காரு, கரப்ஷன்ன்றது சுத்தமாக கிடையாது, இவர் வந்து உக்ரைனுக்கு வெற்றியை தேடி கொடுத்துட்டாருன்னு மாதிரி சொன்னாலும் இவர் கிளம்பி போயிடுவார். அடுத்த ஆட்சி அவர் கண்டிப்பாக வருவார்ன்றது தெரியல. முதல்ல அவர் உக்ரைனில் இருப்பாருன்றதே தெரியல. மொத்தமாக போயிட்டு உக்ரைன் மக்களோட தலையில தான் விடிய போகுது. இவங்க ஏற்றுற டாக்ஸாக இருக்கட்டும், இல்லை அந்த இடத்துல வரக்கூடிய பெட்ரோல் ப்ரைஸோட ஹைக்காக இருக்கட்டும், எல்லாமே இவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இவங்க கிளம்பி போவாங்க, யூரோப்பில் செட்டில் ஆவாங்க, அவங்க வம்சமே அந்த இடத்துல நல்லா இருக்கும். ஆனால் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அது உக்ரைன் மட்டும் கிடையாது. இந்த இடத்துல நான் உக்ரைனை மட்டும் மென்ஷன் பண்ணி சொல்ல, இந்த இடத்துல யார் யாரெல்லாம் இவங்களுக்கு கீழே நின்று கோஷம் போட்டுட்டு இல்லை யார் யாரெல்லாம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்க தான் கடைசியில் கஷ்டப்பட போகிறது. ஸோ உக்ரைனோட பிரச்சனை இந்த இடத்துல சிவியராக போயிட்டு இருக்க நேரத்தில் ஸ்டார்லிங்கோட சேவைகளையும் சில பிரச்சனைகளானது ஏற்பட்டிருக்கு. ஆல்ரெடி பார்த்தோன்னா போலாந்துக்கும் எலான் மஸ்க் அவர்களுக்கும் ட்விட்டரில் ஒரு வாரே நடந்து, ஒரு பக்கம் பார்த்தோன்னா என்னோட ஸ்டார்லிங்க் சேவை நிறுத்திட்டுனா உக்ரைனால எதுவுமே பண்ண முடியாது எலான் மஸ்க் ஒரு பக்கம் சொல்ல, அதுக்கு போலாந்து வந்து நீங்கள் வந்து சும்மா கொடுக்கல, நாங்கள் உங்களுக்கான அமௌண்ட்டை பே பண்ணிட்டு இருக்கோம், ஸோ நீங்கள் இந்த இடத்துல வந்து நீங்கள் ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி ஒரு இமேஜை உருவாக்காதீங்கன்னு பதிலுக்கு அவங்க சொல்ல, என்னது நீங்கள் காசு கொடுக்குறீங்களா, அதெல்லாம் வந்து ஒரு சின்ன மூளைக்கு கூட நீங்கள் கொடுக்குற 90 மில்லியன் போகாதுன்னு அதுக்கு பதில் எலான் மஸ்க் சொல்ல, இந்த பக்கம் அது ஒரு தனி பேட்டில் போயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் நடுவில் ஈரான் வந்து திரும்பவும் லைன் லைட்டுக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. ரஷ்யாவோட போர்க்கப்பல்கள் அஃபிஷியலாக ஈரானோட டெரிட்டரியல் வாட்டர்ஸ்குள்ளே வந்துருச்சு. கூடிய சீக்கிரத்தில் சீனாவோட போர்க்கப்பல்களும் அந்த இடத்துல அரைவல் ஆனதுக்கு அப்புறமா இவங்க அவங்களோட வார் ட்ரில்ஸு, குறிப்பாக சொல்லணும்னா கடலோர பாதுகாப்பு, கூடவே இந்த 3 நாடுகளோட திடீர்னு ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில் இவங்க ஒன்றா சேர்ந்து சண்டை போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அது எப்படி எதிர்கொள்ளணும்னு சொல்லக்கூடிய அந்த இராணுவ நடவடிக்கைகளை இப்போ உடனடியாக மேற்கொள்ள போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் உக்ரைனோட மினரல்ஸ் அவருக்கு முக்கியம். ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் உக்ரைனோட நிலங்களும் அவங்க பிடிச்சிருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வளங்களும் முக்கியம். ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல அமெரிக்கா கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பணம்ன்றது முக்கியம். நீங்கள் என் மேலே கோச்சுக்கிட்டா கூட பரவாயில்ல, ஜெலன்ஸ்கியோட இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. என்னால் மட்டும் இல்லை, நீங்கள் இந்த 3 வருஷமாக இந்த யுத்தத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இவர் சொல்லியிருக்க அந்த ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட், நான் வந்து அடுத்த செகண்ட்லேருந்து இந்த யுத்தத்தை நிறுத்தணும்னு சொல்லியிருக்க ஸ்டேட்மெண்ட்டை யாராலும் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இந்த அளவுக்கு நடந்தது காரணமே ஜெலன்ஸ்கி அந்த ஒரு நபரோட ஈகோவில் மட்டும்தான் இந்த யுத்தம் இவ்வளோ பெருசாக நடந்துட்டு இருக்கு. கடைசியில் வந்து நான் தான் நல்லது பண்ணேன், நான் தான் இந்த மாதிரி பேசணும்னு சொல்கிறதெல்லாம் எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.